கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ரோமர் 8:35 வாசிக்கலாம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனமானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பாருங்க, உமது நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம் வேதவசனம் அழகா சொல்லுகிறது, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல, அதாவது பிரியாணி போடுறதுக்கு அடிக்கப்படுவாங்களா ஆடு, அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. கிறிஸ்து அன்பு எந்த ஒரு பிரச்சனைகளோ சோதனைகளோ நம்ம வாழ்க்கையில கடந்து போகும்போது அது நம்ம கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்கவே முடியாது, யாராலும் பிரிக்க முடியாது. மற்றவங்க நம்மளை புகழ்ச்சியாக உயர்த்தி பேசும்போதும் நம்மளோட அபிஷேகம் கூடாது. நம்மளை யாரும் ரொம்ப தாழ்ச்சியாக ரொம்ப கேவலப்படுத்தி பேசும்போது இல்லை கேவலமாக நடத்தும் போதோ நம்மளோட அபிஷேகம் குறையாது. புரியுது நான் சொல்றது? அப்போ நம்மளை அதிகமாக புகழ்ந்து புகழ்ந்து பேசினாலும் நம்மளுக்கு அபிஷேகம் கூடாது. கர்த்தரோடு இருக்கிற மனிதர்கள் நம்மளை புகழ்ச்சினால, மனிதர்கள் மேன்மை நம்மளை மேன்மை பாராட்டுறதுனால நம்மளை அபிஷேகம் கூடுமானா தெரியாது, கூடாது கண்டிப்பா. அதே போல மனிதர்கள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும் போது நம்மளோட அபிஷேகம் குறையுமா? குறையாது. எது வந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. கர்த்தருடைய அன்பு அவர் தன்னலமற்றது, சுயநலமற்றது, அகாப்பே அன்பு, தெய்வீக அன்பு. அந்த 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல அன்பு குறித்து அவ்வளவு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த அன்பை விட்டு யாராலும் பிரிக்க முடியாது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தனால தமது அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். நேற்று தினத்தை காண்பித்தேன், ஸ்தேவான்லாம் காண்பித்தேன். ஸ்தேவான் கல்லெடுத்து அடிக்கிறாங்க, அவர் ரத்த சாட்சியா மரிக்கிறாரு. அவர் கல்லெடுத்து அடிச்சதுனாலே ரத்தம் ஊத்துறதுனாலே மண்டை உடஞ்சினாலே அவர் அபிஷேகம் குறைஞ்சுதா? இல்ல, இன்னும் அபிஷேகம் கூடுது. பரலோகத்தை பார்க்கிறார், வானம் திறக்கப்படுகிறது, பரலோகத்தை பார்க்கிறார், பரலோகத்தில் பிதாவையும் இயேசு கிறிஸ்துவானவையும் பார்க்கிறார். அதுக்கப்புறம் அவர் ரத்த சாட்சியாக ஜீவனை விடுகிறார். இங்க கண்ணை மூடிட்டு பரலோகத்துல கண்ணை திறக்கிறார். அதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்காக இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில இந்த உலகத்தை நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம்? இந்த பூமியில ஒரு சில நாட்கள் தான் நாம் உயிர் வாழ்கிறோம். ஆனா சதா காலங்களும் கண்ணை இங்க பூமியில கண்ணை மூடும்பொழுது பரலோகத்தில் கண்ணை திறக்கும் போது அதுதான் நித்திய காலமாக நித்திய ஜீவன் உடையவர்களாக இருப்போம். அது ரொம்ப முக்கியம். ஆனாலும் ஸ்தேவான் அவ்வளோ சந்தோஷமாக அங்க மரிக்கிறார் ரத்த சாட்சியாக. அதுக்கப்புறம் பவுல் காண்பித்தேன். பவுல் பாத்தீங்கன்னா ஒன்று குறைய 40 அடி அடிக்கிறாங்க. நேற்று தினத்துல நான் சொன்னேன், 2 கொரிந்தியர் 11:23-27 படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க ஒன்று குறைய 40 அடிகள் அங்க 3-5 தடவை அடிக்கிறாங்க. 195 தடவை அடிக்கிறாங்க. 3 முறை மிலார்களாலும் கப்பல் சேதங்களினாலும் பசினாலும் பட்டினினாலும் நிர்வாணம்னாலும் அப்படியே அவர் சேதப்படுகிறார், ரொம்ப கஷ்டப்படுகிறார். ஆனாலும் கூட அவர் என்ன பண்றாரு? நல்ல போராட்டத்தை போராடின்னு விசுவாசத்தை காத்து கொண்டு இது முதல் எனக்காக ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட நாம் என்ன பண்றோம்? ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். கிறிஸ்து வாழ்க்கையில அடிக்கப்படுகிற ஆடுகளை போல, பிரியாணி போடுவதற்கு அடிக்கப்படும் ஆடுகள் போல நம்ம கிறிஸ்துவ நிமித்தம் நம்மளை துன்பப்படுத்தினாலும் கூட கர்த்தருடைய அன்பை விட்டு நம்மளை பிரிக்க மாட்டாது என்று நாம் நிச்சயித்திருக்கிறோம். அதுதான் வசனங்கள் சொல்லுது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்போன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகளாலே முற்றும் ஜெய கொள்கிறாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனமானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக தானியேல் புஸ்தகம் எடுங்க. தானியேல் 3ஆம் அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க 3 பேருக்கு இதே சோதனைகள் வருது. அடிக்கப்படுகிற ஆடைகளை போல போகிறார்கள். இயேசு கிறிஸ்து நிமித்தம், ஆமேன், அவர் துன்பப்படுகிறார்கள். ரொம்ப அக்கினியில தூக்கி போறாங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரும் வந்து அவர்கள் வந்து பாபிலோன்ல அடிமையாக வந்து, ஆனால் பெரிய உயர்வான ஸ்தானத்துல, அதிகாரம் உள்ள ஸ்தானத்துல அவர் வந்துட்டாங்க. ஞானமுள்ள சௌந்தரியம் உள்ளவர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அப்போ பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் 60 முழம் உயரமும் 6 முழம் அகலம், புரியுதுங்களா? அந்த 0 தடவை கரெக்டா வந்துடும். 60 முழம் உயரமும் 6 முழம் அகலமும் கொண்ட ஒரு பெரிய பொற்சிலையை அவங்க உருவாக்குறாங்க. அந்த பொற்சிலையை என்ன பண்றாங்க? அது வணங்க வேண்டும் என்று கட்டளையிடுறான். இது அந்த அந்த வீணையெல்லாம் வாசிப்பாங்க. எக்காளம், நாசுகரம், கிண்ணரகம், வீணை, சுரமண்டலம் முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை கேட்ட உடனே சகல ஜனத்தாரும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொண்டார்கள். பணிந்து கொள்ள வேண்டும். அந்த பெரிய சிலை 60 முழ உயரம்னா கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு முழம், நம்ம கை ஒரு முழம் போட்டாலும் அது 2 அடி இருக்கும் கிட்டத்தட்ட. அப்போ 2 அடினா அப்போ 60 முழம் உயரம்னா அப்போ 120 அடி குறைஞ்ச கணக்கு எனக்கு தெரிஞ்சு 120 அடி. அகலம் பார்த்தீங்கன்னா 6 முழம் போட்டுருக்குது. அப்போ 6 × 2ன்னு போட்டாலும் அது ஒரு 12 அடி அகலமா இருக்கும். 12 அடி அகலத்துல 120 அடி பெரிய பொற்சிலை. 120 அடினா கிட்டத்தட்ட நம்மளுடைய வீடே பார்த்தீங்கன்னா தளம் போடுறாங்கல்ல, ஃபேன் ஓடுதுல, அது 10 அடி தான். அப்ப 120 அடினா நம்மளுடைய வீடு போல 120 மடங்கு. அப்ப 120 மாடி, புரியுதுங்களா? 120 மாடி கட்டடம்லாம் பார்த்துருக்குமா? எல்ஐசி பில்டிங்னா எவ்வளவு கட்டடம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு தெரியல. அப்ப 120 மாடி கட்டடம்லாம் வெளி தேசத்துல இருக்குது, ஆனா நம்மளுடைய நாட்டுல கிடையாதுன்னு நினைக்கிறேன். 120 ஒரு மாடி 2 மாடி இல்ல, 120 அடி 120 மாடி போல உயரமான ஒரு பொற்சிலையை நேபுகாத்நேச்சார் செஞ்சுட்டார். அதை என்ன பண்றாங்க, அது வணங்க வேண்டும். அது மேளம் தாளம் கீத வாக்கியங்கள்லாம் வாசிக்கும் போது வணங்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்படி பண்ணலைன்னா என்ன நாடகம் என்றால், 6ஆம் வசனம் தானியேல் 3:6, எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் அந்நேரமே எரிகின்ற அக்கினி சூளையில் நடுவிலே போடப்படுவான். அப்படி அந்த பொற்சிலையை வணங்கல்னா பெரிய அக்னி ஜுவாலை இருக்கிறது, உடனுக்குடனே தண்டனை. அங்க கோர்ட்டு கிடையாது, போலீஸ் கிடையாது, வக்கீல் கிடையாது. பொற்சிலையை வணங்கலையா உடனே தூக்கி அவங்க நெருப்புல தூக்கி போடுவோம், அவ்வளவுதான். உடனே எரி நெருப்புல தூக்கி போட்டுருவாங்க. எவ்வளவு பேர் சோதனை பார்த்தீங்களா? எவ்வளவு பேர் சோதனை நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து நிமித்தம் வந்திருக்குதா? அது போல இவங்களுக்கு வந்திருக்குது பாருங்க. அதாவது உமது நிமித்தம் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும், அதே போலதான் இங்க நேரிடுது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன பண்றாங்க? அதை தாழ விழுந்து வணங்க மாட்டாங்க, தாழ விழுந்து வணங்க மாட்டாங்க, விக்கிரகத்துக்கு கையெடுக்க மாட்டாங்க. ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். சிலை விக்கிரகத்துக்கு கண்ணு இருந்தும் காணாது, காது இருந்தும் கேளாது, மூக்கு இருந்தும் முகராது, வாய் இருந்தும் பேசாது. அது சிலையாக இருக்கிறது. அதை நாங்கள் வணங்க மாட்டோம். ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். அவர் யார் என்று எங்களுக்கு தெரியும். எங்களை அவர் ஜீவாதிபதி. அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். இது கண் இருந்த காது நாங்கள் வணங்க மாட்டோம், காது இருந்து கேளாத காரியத்தை வணங்க மாட்டோம், வாய் இருந்து பேசாத காரியத்தை வணங்க மாட்டோம் என்று அவர் மூன்று பேரும் வைராக்கியமா இருக்கிறார்கள். அங்க இருக்கிற அந்த நாட்டு மக்கள் என்ன பண்றாங்க? பாபிலோன் மக்கள் போயிட்டு ராஜா கிட்ட போய் போட்டு கொடுக்குறாங்க. வணங்கல, வணங்க முடியாது, போய் போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்தனால எப்படி போய் சொல்றாங்க பாருங்க. 8ஆம் வசனம் வாசிக்கிற பாருங்க.
அச்சமயத்தில் கல்தேயரில் சிலர் ராஜா சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றம் சாற்றி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை நோக்கி, ராஜாவே நீர் வாழ்க வாழ்க என்று சொல்றாங்க. அவங்க மறுபடியும் நினைப்பு ஊட்டுறாங்க பாருங்க. 10ஆம் வசனம். எக்காளம் நாசுகரம் கிண்ணரகம் வீணை சுரமண்டலம் தம்பூரம் முதலான சகலவித கீத வாக்கங்களின் சத்தத்தை கேட்கிற எந்த மனுஷனும் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். அதாவது 120 அடி உயரமும் கிட்டத்தட்ட ஒரு 12 அடி அகலமும் கொண்ட பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் எரிகிற அக்னி சூளை நடுவிலே போடப்பட வேண்டும் என்று ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டீரே என்று வந்து என்ன பண்றாங்க, போட்டு கொடுக்குறாங்க. 12ஆம் வசனம். பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகி உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். வந்து போட்டு கொடுத்துறாங்க. உடனே நேபுகாத்நேச்சாருக்கு என்ன வருது, ரொம்ப கோபம் வருது. ரொம்ப கோபம் வந்து அவங்களை கூப்பிடுறாரு. மறுபடியும் கூப்பிட்டு மறுபடியும் அதே காரியத்தை அவர் சொல்றார். அதாவது இந்த இந்த இடத்துல 3 காரியங்கள் 3 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பொதுவான எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து கீத வாசங்களை வாசிக்கும் போது இந்த சிலை வணங்க வேண்டும். 12ஆம் வாசனம் வந்து அந்த கல்தேயருக்கு வந்து இந்த சாத்ராக் மேஷாக் 3 பேரும் அவங்க வந்து போட்டு ராஜா கிட்ட போட்டு கொடுக்கும்போது குற்றம் சாட்டும் போது அப்ப சொல்றாங்க. மறுபடியும் ராஜாவே மறுபடியும் அதே விஷயத்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கிட்ட அவங்க கொண்டு வந்து மறுபடியும் சொல்றாரு. மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்து சொல்றாரு, மீண்டும் நீங்க வணங்குறீங்களா, உங்களை ஃபர்ஸ்ட்னா கொஞ்சம் நெருப்பு தான், அப்ப 7 மடங்கு சூடாக சொல்ல போட சொல்லிட்டு அவர் அப்படியே மிரட்டுறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க 14 வசனம். நேபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமல் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருந்து மெய்தானா? இப்பொழுது எக்காளம் நாசுகரம் கிண்ணரம் வீணை சுரமண்டலம் தம்பூர் முதலான சகலவித கீத வாக்கியங்கள் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது. எப்படி மிரட்டுறா பாருங்க ராஜா வந்து நேபுகாத்நேச்சார் எப்படி வந்து, நீங்கள் பணிந்து கொண்டால் நல்லது, பணிந்து கொள்ளாது இருந்தீர்களாய் பணிந்து கொள்ளாமல் போனீங்கன்னா அந்த நேரமே எரிகிற அக்னி சுழியின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்பிக்க போகிற தேவன் யார் என்று பயங்கரமான கட்டளையிட்டு ஒரு சவால் விட்டு சொல்றாரு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. இவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைங்க, ஜீவனுள்ள தேவன் யார் என்று அறிந்து கொள்ள பிள்ளைகள்.
அவங்க என்ன பதில் சொல்றா பாருங்க, 16 வசனம், அதான் ரொம்ப முக்கியம். அவங்க ராஜாக்கு முன்னாடி எவ்வளவு தைரியமா சொல்றா பாருங்க. எப்படி இந்த தைரியம் வந்தது? அந்த கல்தேயர்லாம் வந்து ராஜாவாக்கி நேபுகாத்து ராஜாவை நோக்கி நீர் வாழ்க வாழ்க சொன்னாங்க. ஆனா இவருங்க வாழ்க வாழ்க சொல்லல பாருங்க. எப்படி இவங்க பேசுற டோன் எப்படி இது பாருங்க. 16 வசனம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி நேபுகாத்து நேச்சரே பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. நேபுகாத்து நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. எவ்வளவு ஒரு பதில் பாருங்க, எவ்வளவு ஒரு தைரியம். பிரதமருக்கு முன்னாடி போய் நம்ம இப்படி பேர் சொல்லி சொல்லி இப்படி சொல்ல முடியுமா? அந்த ராஜா பிரதமர் தான் அவரு, முதலமைச்சர் போல, பிரதமர் போல பெரிய அதிகாரத்தில் இருக்கார் ராஜா. நேச்சரே, இந்த காரியத்தை உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எப்படி சொல்றா பாருங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகின்ற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் யாருன்னு தெரியும், அவருடைய வல்லமை என்னன்னு தெரியும். நான் இந்த இடத்துல இந்த நேரத்துல கூட நாங்க ரத்த சாட்சியை மறித்தாலும் நாங்க பரலோகத்தில் போவோம் என்று அவர் நித்திய நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் தான் அடுத்த வசனம் சொல்றார்கள், 18 வசனம், விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். அல்லேலூயா. எப்படி சொல்றாங்க பாருங்க, முன்னாடி போயிட்டு நின்னு கல்தையெல்லாம் வந்து ராஜாவே நீங்க வாழ்க சொல்றாங்க, இவங்க வந்து பேர் சொல்லி சொல்றாங்க. நேபுகாத்து நேச்சரே, உங்களுக்கு இந்த காரியத்துல நான் ஆராதிக்கிற தெய்வத்துக்கு விரோதமாக எழும்புகிற சட்டங்கள் நான் மதிக்கவே முடியாது. இதே தானியேல் புஸ்தகத்துல தானியேல் சிங்க கபில தூக்கி போடுறாங்க, 30 நாள் வணங்கக்கூடாது. கர்த்தரை ஆராதிப்பதற்கு, அதாவது கொரோனா டைம்ல வந்து நம்ம சபையில கூடி ஆராதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாம் கவனிங்க, அது கொரோனா பரவுது, அதனால நம்ம சபையெல்லாம் மூடி வச்சுட்டு எல்லாம் அவங்க வீட்டு கூட ஜெபம் பண்ணோம். நான் தெய்வத்தை ஆராதிக்க முடியாத நான் தனிப்பட்ட முறையில யாரும் ஜெபிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. கொரோனா டைம்ல, லாக்டவுன் டைம்ல யாருமே நம்ம தனிப்பட்ட அறையில போயிட்டு நம்ம முழங்கால் படிக்கிட்டு உபவாசம் பண்ணியும் கர்த்தர் சமூகத்துல காத்து வந்து ஜெபிக்க கூடாதுன்னு எந்த ஒரு சட்டம் போடல. நம்ம ஒன்று கூடி ஆராதிக்க கூடாது, சபையில ஆராதிக்க கூடாதுதான் போட்டாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில வந்து தானியேல் காலத்துக்கு கூட பாருங்க, தனிப்பட்ட முறையில கூட ஆராதிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்க. தனிப்பட்ட முறையில நான் அதிகாலை வேலையில தனிப்பட்ட முறையில நம்ம ஜெபிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டா நம்ம மதிக்கவே முடியாது. அல்லேலூயா. அப்ப கடவுளை நான் ஆராதிக்கிற எந்த ஒரு சட்டத்தையும் நான் மதிக்கவும் தேவையில்லை. கர்த்தரை நான் ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவன் யார் என்று தெரிய வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகின்ற அக்னி சூளைக்கும் ராஜாவாக உம்முடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் ரத்த சாட்சியால் மறிக்க ஆயத்தமா இருக்கிறோம். நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீ நிறுத்தின பொற்சிலையே பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவுது. இப்படி ஒரு ராஜா கிட்ட போய் பேசினா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? சாதாரண எரிஞ்ச அந்த நெருப்பை 7 மடங்கு சூடாக்கிட்டார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, அப்பொழுது நேபுகாத்நேச்சாருக்கு கடும் கோபம் கொண்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாக அவனுடைய முகம் வேறுபட்டது.
எப்ப ஏதோ கொஞ்சம் பணிவா சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இவங்க சொல்ற விதமே வேற. அவனுக்கு கோபம் வந்துச்சு. அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாக சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்து உடனே இராணுவத்திற்கு கட்டளையிடுறாங்க. அவனுக்கு சேலையெல்லாம் கட்டி அவனை அக்கினி சூளையில் கொண்டு போடுங்க. பெரிய பெரிய பலவான்களுக்கு சொல்றாங்க இராணுவத்தில் இருக்கிறவர்கள். அத்துவாசம் பாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் எரிகின்ற அக்னி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். என்ன சாலியான புருஷர்களுக்கு? பலசாலியான இராணுவத்திற்கு கட்டளையிட்டு அவங்க எல்லாரும் கட்டி தூக்கி போடுங்க. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? கட்டி தூக்கி கொண்டு போட போனாங்க பாத்தீங்களா? அந்த நெருப்பினுடைய உக்கிரகம், நெருப்பினுடைய அனல் அந்த இராணுவத்தில் தூக்கி போன இராணுவர்கள் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. 22ஆம் வசனம். ராஜாவின் கட்டளை கடுமையாக இருந்தபடினால், சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடினால் அக்னி ஜுவாலையானது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன அந்த இராணுவ புருஷர்களையும் கொண்டு போட்டது, இராணுவ வீரர்களையும் கொண்டு போட்டது. அப்போ எவ்வளவு நெருப்பு பாருங்க, எவ்வளவு அனல் பாருங்க. அந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு சில நம்ம தீயெல்லாம் இருக்கும்போது பக்கத்துல போக முடியல, அனல் அப்படி வீசுரும், ஒரு பயங்கரமான எரியுது, கிட்டே போக முடியல, கிட்டே போய் தான் தூக்கி போடணும். பாவம் ஜேசிபி கூட தூக்கி போடலாம். அந்த இராணுவ வீரர்களுக்கு வேலை கொடுத்து இராணுவ வீரர்கள் தூக்கின்னு போறாங்க. இராணுவ வீரர்கள் என்னாச்சு, அவர்களை கொண்டு போட்டு விட்டது. அனல் அவ்வளவு அதிகமா இருந்தது. ஆனா இவர்களுக்கோ என்ன நடந்தது பாருங்க. 23ஆம் வசனம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் அந்த 3 புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகின்ற அக்னி சூழலில் நடுவிலே விழுந்தார்கள். விழுந்துட்டாங்க, பிரச்சனை நடுவில் விழுந்துட்டாங்களா, நெருப்புல விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான். தலை நெருப்புல தூக்கி போட்டா எப்படி இருக்கும்? அந்த அனல் பட்டே அவங்க ராணுவ வீரர்கள் இறந்து விட்டார்கள் என்றால், அப்ப அக்னி உள்ள இங்க தூக்கி போறான்னா அந்த அக்னி அவ்வளவு எப்படி இருக்கும்? அப்ப உள்ள போட்டு ஒரு செகண்ட் எல்லாம் எரிஞ்சு விடும். தலை, முடி, கை, கால், தோல், ட்ரெஸ் எல்லாமே எரிந்து விடும். அவ்வளவு மோசமான நெருப்பு 7 மடங்கு பயங்கரமா எரிந்து கொண்டிருக்கிறது. 24ஆம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்கள் அமைச்சர்மார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்னியிலே போட்டுவிட்டோம், 3 பேர் அல்லவோ நம்ம கட்டி நம்ம நெருப்புல தூக்கி போட்டோம். அவர் ராஜாவுக்கு பிரதம, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க 4 பேர் உலாவுகிறதை நான் காண்கிறேன். இதோ 4 பேர் விடுதலையாய், அதாவது விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்தருக்கு ஒப்பாயிருக்கிறது. அல்லேலூயா. அக்னியில் தூக்கி போடுறாங்க. ஆமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை விடுவிக்கும்படியாக அந்த நெருப்புக்குள்ளே வந்துட்டார். அல்லேலூயா. நான் மரண பள்ளத்தாக்கில் போனாலும் அல்லேலூயா நான் பயப்பட மாட்டேன். நான் எங்க மரண பள்ளத்தாக்கில் போனாலும், நெருப்புல போனாலும், ஆமென், சிங்கக்கெபில போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட வருவார். அல்லேலூயா. அந்த நெருப்புக்குள்ள இயேசு கிறிஸ்து உள்ள வந்துட்டாரு. விடுதலையாக உலாவிக் கொண்டு இருக்கிறார்கள், நடந்து கொண்டு இருக்கிறார்கள், உள்ள போயிட்டு ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உன்ன பார்க்கிறார்கள். பிரச்சனை நடுவில் அங்க தூக்கி போடுறாங்க. அங்கதான் இயேசு கிறிஸ்துவை போய் பார்க்கறாங்க. வெளியில் இருக்கிறவங்க பார்த்தாங்களோ என்னன்னு தெரியல, ஆனா நெருப்புக்குள்ள போனோனுமே அங்க இயேசு கிறிஸ்து வந்துட்டாங்க. பிரச்சனை மூழ்கி போகும் பொழுது, மரண கட்டில போகும் பொழுது, கிறிஸ்துவின் நிமித்தமாக அவன் கொலை உண்டவர்களாகவும் கொல்லப்படுகிறோம். ஏன் சொல்கிறதுல, நாங்கள் உமது நிமித்தம் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல ஆமென் கொண்டு போகப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? 7 மடங்குல 70 மடங்குல 7 லட்சம் மடங்கு நெருப்பு அக்கினியில் அங்க ஏற்படுத்தி இருந்தாலும் ஆமென் இவர்கள் ஒரு சேதமும் நடக்கவில்லை. ராஜா பிரமித்து பார்க்கிறாரு, ஓ தூக்கிட்டு போன ராணுவ வீரர்களே அந்த அனல்னால இறந்து விட்டார்களே, இவர்கள் 3 பேரும் ஒன்னொருத்தர் கூட இருந்து 4 பேர் உலாவிக் கொண்டிருக்கிறார்களே, அதுவும் விடுதலையாக உலாவிக் கொண்டிருக்கிறார்களே, ஒரு அழுகிற சத்தம் கேட்கவில்லை, எரிகிற வாசனையும் எதுவும் வரவில்லை. அப்போ நெருப்பட்டவன் எப்படி பாருங்க, எல்லாம் துடிப்பாங்களா? இந்த குழந்தைகள்லாம் பாருங்க அப்படியே துடிச்சுன்னு ஓடிடுவாங்க. அப்ப இவங்களுக்குள்ளாக உள்ள ஒரு சத்தமே இல்லை, ஆராதிக்கிற சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சி சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்து நிமித்தமாக நான் சொல்கிறேன், கிறிஸ்து நிமித்தமாக கொல்லப்படுகிறோம், உமது நிமித்தமாக கொல்லப்படுகிறோம், அவன் அடிக்கப்படுகிற ஆடுகளை போல அவன் நாங்கள் கொண்டு போகப்பட்டு என்று எழுதிக்கப்படி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மளை பிரிக்கவே முடியாது. ஆமென். என்னதான் 7 மடங்கு தூக்கி போட்டாலும் சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் மேல வைத்த அன்பு பிரிக்கவே முடியல பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை வந்து மீட்பதற்காக அந்த சூளையில அவர் வந்து இறங்கி விட்டார். அல்லேலூயா. அப்ப உள்ள போகிறவர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? அங்க கர்த்தர் ஏசி போட்டிருப்பார். அல்லேலூயா. ஏசி போல குளு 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 நின்று அந்த அக்கினி நடுவிலே அவர்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறதே நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக் அவங்க எல்லாமே வெளியே வந்தாங்க. 27 வசனம். தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அந்த புருஷனுடைய சரீரங்கள் மேல் அக்னி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலைமைகள் கருகாமலும் அவர்களுடைய சால்வைக்குள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. நெருப்புக்குள்ள போறாங்க, அவங்களோட முடி எதுவும் பொசங்கல, ட்ரெஸ் எதுவும் பொசங்கல, சரீரத்துல ஒரு சேதமும் உண்டாகல. எவ்வளவு ஒரு வல்லமையான காரியங்கள். எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. உடனே நேபுகாத்நேச்சர் புதிய சட்டத்தை போடுறாங்க, எல்லாருமே இந்த தெய்வத்தை தான் வணங்க வேண்டும். 29 வசனம் பாத்தீங்கன்னா, ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்கலாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை, இவர்தான் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. பிரச்சனைகளை பாதிலாம் போகும் பொழுது அது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீட்டெடுக்கும் பொழுது எதிரிகளுக்குள் தெரிந்து கொள்வார்கள், இவர்கள் தான் ஜீவன் உள்ள தேவன் என்று. ஹல்லேலூயா. இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பாருங்க, நெருப்புல தூக்கி போட போறாங்க, 7 மடங்கு தூக்கி போட போறாங்க. ஆமென். ராஜாவுக்கு நாங்கள் பணிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு பதில் சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். ஆமென். ஏதோ நம்மளுக்கு நம்மளுக்கு பிரச்சனைகளை கொண்டு வராங்களா? கிறிஸ்து நிமித்தமாக வரியை விட்டு தூக்கிறோம் சொல்றாங்களா? உங்களுக்கு அந்த காரியங்கள் கிடையாது, இந்த காரியங்கள் சொல்றாங்களா? எது வேணா போட்டோம், நம்மளை கட்டுண்டர்களாக தூக்கி போட்டாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் ஒருபோதும் நாம் மறுதளிக்க கூடாது. எந்த சூழ்நிலைகள் வேணா நம்ம வாழ்க்கையில வந்து நேர்க்கலாம், எந்த தேவைகள் வந்து நம்ம வாழ்க்கையில நேர்க்கலாம், எந்த மனிதர்கள் வந்து நம்ம காரியங்கள் வந்து நேர்க்கலாம். பல லட்சக்கணக்கான மனிதர்கள் நம்மளுக்கு விரோதமாக கூட எழும்பி வரலாம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா. சொந்த பந்தங்கள் இருக்கலாம், சொந்த புருஷன் கூட எதிர்க்கலாம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு யாராலுமே நம்மளை பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா. நம்ம பிரச்சனைகளை போக போக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா. எப்ப இவங்க வந்து அக்கினிக்குள்ளாக போனாங்களோ இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட உலாகிறதே வெளியிருக்கிற ஜனங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு அற்புதமான காரியங்கள். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை மத்தியில் கடந்து போகும் பொழுது புறஜாத ஜனங்கள் சாட்சியாக பார்ப்பார்கள் நாம் எப்படி உயர்த்தப்படுகிறோம் என்று. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கிறிஸ்துவின் அன்பை விட்டு யாருமே நம்மளை பிரிக்க முடியாது. வியாகுலமோ, பட்டினியோ, நாசமோ, மோசமோ, எந்த சூழ்நிலை நம்மளை விட்டு பிரிக்க முடியாது. நாம் ஜீவனுள்ள தேவனை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும் ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. வேதம் சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவன் ஜீவனுள்ள தேவன் ஆராதிக்கும்படியாக விக்கிரக காரியத்துக்கு கையெடுக்காதபடிக்கு அவருக்கு எல்லா மகிமை துதியும் கனத்தையும் நாம் செலுத்தும்படியாக நம்ம ஒப்பு கொடுப்போமாக. தகப்பனே, நாட்கள் எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசு பிடிந்து கொள்ளை வியாதி, கேன்சர் வியாதி, மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நாட்களை யாராருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் கூட நாங்கள் மறுதளிக்காதபடிக்கு உம்முடைய அன்புக்குள்ளாக நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர்.